மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து ஒவ்வொரு தமிழ் மாத பலன்களையெல்லாம் நான் சொல்லி வருகின்றேன் சோழி பிரசன்னத்தின் மூலமாக. அந்த வகையில் பார்க்கும் பொழுது வைகாசி மாதம், இந்த வைகாசி மாதம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியது ஒரு அற்புதமான நிகழ்வு தான். இந்த வைகாசி மாதத்துல பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய நம் வாழ்வையே திருப்பி போடக்கூடிய மூன்று கிரகங்களுடைய பயிற்சி இந்த மாதம். கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சியை சந்தித்தோம். 14/5/2025 பார்த்தீங்கன்னா ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு குரு பகவான் பயிற்சி அடைகின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இதே காலகட்டத்தில் ராகுகேது பயிற்சியையும் நாம் சந்திக்க போகின்றோம். ஒரு ஜாதகம் சொல்கிறோம், ஜோதிடம் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களுடைய இருப்பை வைத்தே நாம் சொல்ல வேண்டும். அந்த வகையில் சோழி பிரசன்னம் Maayan Mayam நீங்கள் தொடர்ந்து மாயன் மயனை ஆதரவு தந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவும் உண்டு. என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் அமைய. குறிப்பாக மேஷம். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்னாம் பாதம் கிரகங்களுடைய நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசியில சூரியன் இருக்கின்றார். ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் அமைகின்றார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நாளில செவ்வாய் சஞ்சரிக்கின்றார். சற்று அலைச்சல் இருந்தாலும் கூட இறுதி வெற்றி உங்களுக்கு தான் அமையுமா என்பதை இப்பொழுது பார்க்கலாம். களத்திரகாரகன் சுக்கிரன் 12இல் இருப்பதனால பண விஷயம் எவ்வாறு இருக்கும் என்பதையும் இப்பொழுது நம்ம சோழி பிரசன்னத்தில் பார்க்க போறோம். அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்னாம் பாதம். Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு ஆன்மீகத்தில் ஜோதிடம் என்பது ஒரு அற்புதமான விஷயம். கலங்கி நிற்பவருக்கு கலக்கத்தை தீர்க்கின்ற ஒரு கலங்கரை விளக்கம். அதிலும் சோழி பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நிலையை நான் சொல்ல வேண்டும். அதாவது திருக்கணித பஞ்சாங்கமா வாக்கிய பஞ்சாங்கமா என்ற ஒரு நிலை இருக்கும் பொழுது பிரசன்னம் என்பது நிகழ்வை துள்ள தெல்ல தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கலை. அந்த வகையில் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய, நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய, எதிர்காலம் பற்றிய ஒரு அச்சம் பயம் இல்லாத ஒரு சந்தர்ப்பம் தரக்கூடியது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் வருகின்ற காலத்தில் இந்த ராகுகேது பயிற்சி முன்னாடியே சொல்லிடணும். வந்த பின்பு கவலைப்படுவதிலே வருவதற்கு முன் அந்த கவலை தீர்ப்பதற்கான வழியை சொல்லக்கூடியதுதான் சோழி பிரசன்னம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயம், அறிமுகம் இல்லாத மனிதர்கள் மட்டுமல்ல, ஏற்கனவே அறிமுகம் அல்ல ஆன ஆண் பெண் இருபாலராலும் பிரச்சனைகளை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கு. சொல்ல வேண்டியது கடமை. நெருப்பு தொட்டால் சுடும் என்பதை நான் உணர்த்துகின்றேன். இல்லை பரவாயில்ல, சுட்டா பரவாயில்ல என்பதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. நம்பிக்கை தானே வாழ்க்கை. அந்த வகையில பார்க்கும்பொழுது பெண்கள் விஷயத்துல அறிமுகம் இல்லாத அறிமுகமான ஒரு பெண்கள் விஷயத்துல சற்று கவனமா இருங்க. அவர்களால் மனவேதனையும் மன துயரங்களையும் சந்திக்கின்ற ஒரு சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தை அமையும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை யார் அமைத்து தருவார் என்றால் ராகு கேது. அதீத ஆசையின் காரணமாக, அதீத ஆர்வத்தின் காரணமாக சில நம்மையும் மீறி சில தவறுகள் நடப்பதற்கான சூழ்நிலை இருப்பதனால பொறுமையும் நிதானமும் கைப்பிடிக்க வேண்டும். அதே நேரத்தில் நான் சொன்னேன் அல்லவா, ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் வந்து அதே இடத்துல இருக்கார். எது ராசியிலே இருக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மை உடைய செவ்வாய் நாளில் சஞ்சரிப்பதனால கொஞ்சம் அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். அலைச்சல் இருந்தாலும் கூட அற்புதமான பலனை தருவதில் செவ்வாய்க்கு ஈடு. இந்த மாதம் உங்களை இப்போ வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் ஆத்மகாரகன் சூரியனால அற்புதமான பலன்களையும் கனவுகள் நிறைவேறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பமாக அமையும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வேலை என லட்சியங்கள் நிறைவேற்ற முழு கவனம் செலுத்தணும். வேலை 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 தான் உங்க வாழ்க்கை. அந்த அரசு வேலையாக இருந்தாலும் சரி, பொது வேலையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அந்த லட்சியங்கள் நிறைவேற்றுவதற்கான ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. குறிப்பாக சொல்ல போனால் உங்கள் பணியிடம் கடினமாக இருந்தாலும் கூட அதை நல்ல முறையில் மாற்றி தருகின்ற தன்மை இந்த மாதத்திற்கு உண்டு. குறிப்பாக வேலைகளை முடிப்பதற்கு சரியான திட்டமிடல் தேவை. அந்த திட்டமிடுவதில் இருந்து வந்த தடங்களும் தடையும் நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு மாதமாக இந்த வைகாசி மாதம் மேஷராசிக்கு அமைகின்றது. அதே போல உங்கள் திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். அரசு துறையில, பொதுத்துறையில, வாழ்க்கையில ஒரு நல்ல நிலையை நோக்கி நகர்வதற்கு படாத பாடுபட்ட நீங்கள், படாத போராட்டங்களை சந்தித்து வந்த உங்க வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் பெற்றுத் தருகிற அருமையான சந்தர்ப்பம். களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனமா இருக்கும். பொருளாதாரத்துல 4 திசைகளை எந்த திசையிலிருந்து பொருளாதார முன்னேற்றத்துக்கான வழிகள் வந்தாலும் கூட கொஞ்சம் கவனமா இருங்க. சில ஏமாற்றங்களை பண ரீதியா மன ரீதியா சந்திக்கின்ற சூழ்நிலத்தை களத்திரக்காரன் அமைத்து தருவதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அதே நேரத்தில் கணவன் மனைவி உறவு, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த உறவுக்கு ஈடு இல்லை, இணை இல்லை. அந்த கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் கவனமா இருங்க. பேசுகின்ற பேச்சு ஒருவர் மீது ஒருவர் உண்மையான அக்கறையும் அன்பை செலுத்துவதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த மாதம் வைகாசி மாதம். சொல்லப்போனால் இந்த வைகாசி மாதத்துடைய சிறப்பு மேஷராசிக்கு அதாவது பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கிற மாதிரி ஒரு நிகழ்வு தான், அதுதான் குரு. சனி பகவான் சரியான நேரத்துல நல்ல சந்தர்ப்பத்தை உங்களுக்கு தர விட்டாலும் கூட குரு பகவான் உங்களை அழைத்து செல்கின்றார். அற்புதமான ஒரு நிகழ்வு. அதாவது ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகின்றார் குரு பகவான். ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நகர்வதற்கும் உங்கள் கனவுகள் மெய்ப்படுவதற்கும் ஒரு அற்புதமான காலம் இந்த வைகாசி மாதம். அதே நேரம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிரமங்களும் அதே சமயம் வருமானத்தை விட சிரமங்களையும் படிப்படியாக குறைகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த மாதத்தில் அமையும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில பேரும் புகழையும் அடைவதற்கான ஒரு நல்ல காலமும் இந்த காலம் தான். காலம் தானே இதுவரை நீங்கள் காத்திருந்தீர்கள். அந்த காலம் நல்ல முறை அமைவதற்கான சந்தர்ப்பம். குறிப்பாக ஒரு விஷயத்தை நான் சொல்லணும். காரணம் என்னன்னா, இந்த மாதத்திலேயே ராகு கேது பயிற்சி நடக்குது. இந்த ராகு கேது பயிற்சி நடக்கும் பொழுது மிகவும் கவனமாக இருக்கும். சில விபத்துகள், எதிர்பாராத விபத்துகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை, அதன் காரணமான சில விரய செலவுகள் எல்லாம் சனி பகவான் தர இருப்பதனால எங்கு போனாலும் சரி ஒரு அடி எடுத்து வைப்பதற்கு முன் பல முறை யோசியுங்கள். இரவு நேர பயணங்களை முடிந்தவரை தவிர்த்து விடுங்கள். அறிமுகம் இல்லாத மனிதர்களோட பழக்க வழக்கங்கள் இருந்தால் உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை அவர்களோடு பகிர்ந்து கொள்ளாமல் பார்த்து கொள்ளுங்கள். என்னை பொறுத்தவரை தலைக்கு வந்தது தலைப்பாயோட போச்சுங்கிற மாதிரி எத்தனை துன்பங்களும் துயரங்களும் வந்தாலும், எத்தனை விரைய செலவுகளை சந்தித்தாலும் கூட இழந்ததை திரும்ப பெறுகிற ஒரு அருமையான மாதம் வைகாசி மாதம். உங்கள் வாழ்க்கையில நம்ம பேரும் புகழையும் அடைவதற்கான, இழந்ததை திரும்ப பெறுவதற்கான ஒரு அடித்தளம் அமைகின்ற ஒரு மாதம் இந்த வைகாசி மாதமாக மேஷராசிக்கு அமைகின்றது. அதே நேரத்தில் பணியிடத்தில் புகழ் அதிகரிக்கும், தடைகளை தகர்த்தீர்கள். இது ஒண்ணுதான் இந்த மாத தடைகள். அந்த தடைகள் வந்து குடும்பமாக இருக்கலாம், வாழ்க்கையா இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம். அந்த தடை திருமண தடையா இருக்கலாம், குழந்தை பெறுவதற்கான ஒரு தடையா இருக்கலாம், வெளிநாடு தடைகள், எந்த தடைகளாக இருந்தாலும் அந்த தடைகளை தகர்த்திடுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை குரு பகவான் இந்த குரு பயிற்சியிலே மேஷராசி கிடைக்கின்றார். குறிப்பாக சொல்ல போனால் இந்த தடைகளை தகர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு. இது வரைக்கும் ஒரு பிரச்சனை வருதுன்னா கலங்கி போனீர்கள், கண்ணீர் சிந்தினீர்கள், யார் மேலெல்லாம் நீங்க பாசம் வச்சீங்க, யார் மேலெல்லாம் அன்பு செலுத்தினீர்கள், யார் மேலெல்லாம் நம்பிக்கை வைத்தீர்கள், அந்த நம்பிக்கையெல்லாம் குலைத்து விடுகின்ற அளவிற்கு அவருடைய நடவடிக்கையெல்லாம் பார்ப்பீர்கள். காரணம் விநாசகாலே விபரீத புத்தி என்பதை போல அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். அதனை அலட்சியப்படுத்திவிட்டு இந்த பூமியில வெற்றியை நோக்கி நகர்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை குரு பகவான் இந்த வைகாசி மாதம் மேஷராசிக்கு அமைத்து தருகின்றார். குறிப்பா சில பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம், மேஷராசியில் பிறந்தவருக்கு சூரியனை போல் ஜொலிக்கின்ற, அதாவது கதிரவனை கண்ட பனி போல் கவலையெல்லாம் படி படியாக விலகுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் இந்த மாதத்தில் அமையும். அதே நேரத்தில் தொழில் ரீதியாக எதிர்பாராத அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு மாற்றத்தையும் பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். ஒரு தொழில் இருக்கும், இந்த தொழிலை விட்டு வேறு தொழிலுக்கு போகலாமா, இதை விட ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குமா என்று காத்திருந்தவர்களெல்லாம் ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த மாதம், அதாவது வைகாசி மாதம் மேஷராசிக்கு அமைப்பும். குறிப்பாக சொல்ல போனோம்னா தொழில் ரீதியாக எதிர்பாராத அளவுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய அற்புதமான ஒரு காலமும் இந்த வைகாசி மாதம் தான் மேஷராசிக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் குறைந்து விடுமோ என்று ஒரு பயம் அடிவைத்து இருந்து கொண்டே தான் இருக்கும். கவலைப்படாதீர்கள், அதற்கு எந்த விதமான பங்கமும் வந்துவிடாது. மனபயம், மனத்துல அடிவயித்துல ஏதோ இனம் புரியாத ஒரு பயம் அது இருந்து கொண்டே தான் இருந்தாலும் கூட இந்த மாதம் அந்த பயம் நீங்குவதற்கான அற்புதமான காலம். வாங்கிய கடனை அடைப்பதற்கும் நல்ல முன்னேற்றத்திற்கு நடப்பதற்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம் மேஷராசிக்கு. இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விதமான ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். என்னுடைய அனுபவத்துல இந்த காலகட்டம், இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த மூன்று கிரகங்கள் அள்ளி தருவதில் யோகாரகன் ராகுதானே, அதே கர்மாவினுடைய பலனை தரக்கூடியவன் சனிதானே, இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வை வல்லமை உள்ளவன் குருதானே. இந்த மூன்று கிரகங்கள் ஏதோ ஒரு விதத்தில் நம்முடைய வாழ்வை புரட்டி போட்டு விடுகின்றன. கவலையே பட வேண்டாம். ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். என்னுடைய அனுபவத்தில் இந்த காலகட்டத்தில் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயம் சென்று அங்கு இருக்கின்ற விஷ்ணுமாயா, அதாவது தெய்வத்தை பொறுத்த வரைக்கும் இனிப்பு தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனாலும் லட்டுக்கு ஒரு சுவை உண்டு, மாம்பழத்திற்கு ஒரு சுவை உண்டு, முக்கணிக்கும் மூன்று விதமான சுவை உள்ளதல்லவா. ஒரு முறை வாழ்க்கையில இங்கு இருக்கக்கூடிய இந்த திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், இந்த ஆலயத்திலே ஒரு அற்புதமான ஒரு சக்தி, சிவசுதன் என்று சொல்லக்கூடிய நவ கிரகங்கள் கைவிட்டாலும் விதியை நம்மை விரட்டினாலும் கூட என்னுடைய அனுபவத்துல மேஷராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு முறை, ஒரே ஒரு முறை, ஏன் நான் அப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வைகாசி மாதத்துடைய தொடக்கத்துல பார்த்தீங்கன்னா ராசி இல்லை கர்மகாரகன் சூரியனும் நாளிலே செவ்வாய் சஞ்சரிப்பதனால தேவையில்லாத வீண் அலைச்சல்களும் பழிபாவங்களும் வருவதற்கான சூழ்நிலை இருப்பதனாலும், களத்திரகாரகன் சுக்கிரன் 12இல் இருப்பதனால பண விஷயத்துல சில மாற்றங்களும் ஏமாற்றங்களும் சந்திக்கக்கூடிய இருப்பதனாலும், தேவையில்லாத அனாவசியமான சிக்கல்கள் வர இருப்பதனாலும் ஒரு முறை இந்த ஆலயம் சென்று அங்கு இருக்கக்கூடிய விஷ்ணுமாயனை ஒன்றும் வேண்டாங்க, பொண்ணோ பொருளோ எதுவும் வேண்டாம், மனம் முருக பிரார்த்தனை செய்வீர்கள். ஆனால் நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய மூன்று கிரகங்களுடைய பயிற்சி முழுமையான பலனை தரக்கூடிய ஒரு அருமையான மாதம் மேஷராசிக்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா வைகாசி மாதமாக அமைகின்றது.